Hi, this is Alrabik. அப்புறம் மக்களை எப்படி இருக்கு? Hope you are all good. எல்லாம் நலமா இருக்க வேண்டும், அதுதான் என்னோட எண்ணம் இருக்கும் கூட. நான் நலமா இருக்கேன். சரி, விஷயத்துக்குள்ள போயிருவோம். இந்த வீடியோல எதை பத்தி பேச இருக்கிறேன்டா, ஆசியா கோப்பை இந்தியா பாகிஸ்தான் மேட்சை பற்றி தான் மக்களே. ஆசியா கோப்பை இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் விளையாண்டாங்க. வழக்கம் போல நம்ம ஜெயிச்சாச்சு. இவங்க பாகிஸ்தானும் வழக்கம் போல மண்ணை கவிட்டு போயிட்டாங்க. இந்த பாகிஸ்தான் முன்னாள் மற்றும் இன்னாள் வீரர்களுக்கு என்ன சொல்லிக்கிறாண்டா, இந்தியாவோட மேட்ச் விளையாடுறதுக்கு முன்னாடி இவங்க பெரிய இந்தியாவை ஜெயிச்சு கிழிக்க போற மாதிரி பெருசா வாய்ஸ் அவார்டல் வீரவசனம் எல்லாம் பேசிக்கிட்டு தெரியுறாங்க. உம் ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி வாய்ஸ் அவார்டல் வீரவசனம் எல்லாம் பேசிட்டு வர்றாங்க. வந்து இந்தியாவோட மேட்ச் விளையாடுறாங்க. வழக்கம் போல தோக்குறாங்க. தோத்து மண்ணை கவிட்டு மூக்கு உடைஞ்சு அவமானப்பட்டு போறாங்க. இந்த அவமானம் உனக்கு தேவையா? ஸோ நான் என்ன சொல்ல போறேன்னா, முத பொத்திக்கிட்டு இந்தியாவோட வந்து மேட்ச் விளையாடு, மேட்ச் விளையாண்டு ஜெயி, ஜெயிச்சுட்டு அப்புறம் என்ன வேணா பேசிக்க. சோ ஒவ்வொரு தடவையும் இந்தியாவோட மேட்ச் விளையாடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வீரவசனம் வாய்ஸ் அவார்டல் அடிக்காம பொத்திக்கிட்டு இருந்துட்டு வந்து இந்தியாவோட மேட்ச் விளையாண்டு தோத்துட்டு போனா கூட எவனுக்கு எதுவும் தெரிய போறதில்ல, நீ அவமானப்பட போறதில்ல. என்ன சொல்ற? சோ ஒவ்வொரு தடவையும் இந்தியாவோட மேட்ச் விளையாடுறதுக்கு முன்னாடி என்னமோ பெருசா இந்தியாவை ஜெயிச்சு கிழிக்க போற மாதிரி இந்த மாதிரி வீர வசனம் வாய்ஸ் அவார்டல் அடிக்கிற நிப்பாட்டு. இதனால நீ தான் அவமானப்பட்டுக்க தெரியல. என்னத்த சொல்ல? சரி மக்களே, இந்தியா பாகிஸ்தான் ஆசியா கோப்பையை வந்து நடந்துச்சு. வழக்கம் போல நம்ம ஜெயிச்சிட்டோமா, இவங்க மண்ணை கவிட்டாங்களா. அதுக்கப்புறம் இந்திய வீரர்கள் சூரியகுமார் யாதவ் இவர்கள்லாம் என்ன செய்தார்கள்னா கை கொடுக்க மறுத்து விட்டார்கள். ஏன் அப்படி செய்தார்கள்? பகல்காம் தாக்குதல் வந்து பலியான மக்களுக்காக நிக்கிறோம், அவர்களுக்காக அந்த பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கு வந்து எதிர்ப்பை தெரிவிக்கிறோம், அதற்காக நாங்க வந்து கை கொடுக்க மறுத்தோம் அப்படின்னு கூறியுள்ளார்கள். நம்ம என்ன சொல்றோம், ஒன்னும் ஸ்போர்ட்ஸா ஸ்போர்ட்ஸா பாரு, இல்ல அதன் மூலம் வந்து உங்களுடைய அரசியலை வந்து பதிவு செய்ய விரும்புறியா, தாராளமா பதிவு செஞ்சுக்க. ஆனா அப்போது நீ செய்யற அரசியல வந்து உண்மையா இரு. உன்னுடைய சுய ஆதாயத்திற்காக சுய லாபத்திற்காக இந்த மாதிரி போலித்தனமான ஒரு கேடுகெட்ட அரசியலை, ஒரு நீலிக்கணி அரசியலை அங்க செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதுதான் நமக்கு வந்து தேவையில்லாதது, வேணாங்கிறது. மக்களை இவங்க என்ன சொன்னாங்க, பஹல்காம் தாக்குதல வந்து பலியான மக்களுக்காக தான், அதற்கு எதிர்ப்பை தெரிவிக்கணும் அவங்களுக்கு எதிராக, அதற்காக தான் கை கொடுக்க மறுத்தோம் அப்படிங்கிறாங்க. ஆனா பஹல்காம் தாக்குதலை வந்து தன்னுடைய சகோதரனை இழந்த ஒருவர் வந்து என்ன கூறினார், இந்தியா வந்து பாகிஸ்தானோட மேட்சை விளையாடக்கூடாதுங்க, இந்த ஆசியா கோப்பையே வந்து இந்தியா புறக்கணிக்க வேண்டுங்க, அதுதான் என்னோட எண்ணமும் விருப்பமும் கூட அப்படின்னு கூறினார். அப்ப இவங்க உண்மையிலே பஹல்காம் தாக்குதல பலியான மக்களுக்காக தான் இப்படி செஞ்சாங்கன்னா அவங்க வந்து என்ன செஞ்சிருக்கணும்னா பாகிஸ்தானோட மேட்சை விளையாடக்கூடாது, ஆசியா கோப்பையே புறக்கணித்திருக்க வேண்டும். ஒண்ணும் ஆசியா கோப்பையில வந்து பாகிஸ்தான் இருக்கக்கூடாது, அப்படி இல்லைன்னா நாங்க வந்து விளையாடுவோம், பாகிஸ்தான் இருந்துச்சுன்னா நாங்க ஆசியா கோப்பையை நாங்க விளையாட மாட்டோம், புறக்கணிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு புறக்கணிச்சு இருந்திருக்கணும். எங்க நாட்டு நலனை விட, எங்க நாட்டு மக்களுடைய நலனை விட எங்களுக்கு வந்து ஆசியா கோப்பையெல்லாம் பெரிய மசல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு புறக்கணிச்சு இருந்திருக்கணும். இப்படி ஒரு அரசியலை வந்து செய்திருந்தா அவங்க உண்மையா செய்யாட்டா கூட இந்த பாதிக்கப்பட்ட அந்த தரப்புடைய எண்ணத்தையாவது அங்க வந்து செயல்படுத்தினாங்க. அந்த வகையில நம்ம வந்து ஏத்துக்கிட்டு இருந்திருப்போம். ஆனா இவங்க என்ன செஞ்சாங்க, அவங்க எண்ணத்தை மீறி, அவர்களுடைய விருப்பத்தை மீறி அப்படிலாம் ஆசை அப்படிலாம் புறக்கணிக்க முடியாது. நான் மேட்ச் விளையாடுவேன், உனக்காண்டி என்ன செய்வேன்னா கை கொடுக்க மாட்டேன், அதை வேணா பாத்துக்க அப்படின்னா. ஆனா மக்களை நம்மளை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து பாகிஸ்தானோட மேட்ச் விளையாட்டு கை கொடுக்காம இருந்தாலும் சரி, இல்ல அவர்களுடைய எண்ணங்கள் விருப்பங்களுக்கு ஏற்ப அந்த ஆசியா கோப்பையை வந்து புறக்கணித்திருந்தாலும் சரி, இவனுங்க இப்படி செய்திருந்தா கூட நான் வந்து இவனுங்க வந்து உண்மையிலேயே அந்த மக்களுக்காக ஒரு உண்மையான ஒரு அரசியலை பண்றாங்க, அந்த மக்களின் பக்கம் உண்மையிலேயே நிக்கிறாங்க அப்படின்னு நான் எடுத்து இருந்திருக்க மாட்டேன். இது நமக்கு விஷயம் இல்லை, என் விஷயம் வேற. இந்த வர்றேன் இவங்களை பார்த்து நாக்க புடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்கிறேன். இந்த வர்றேன். அதற்கு முன்னாடி இந்த பாகிஸ்தான் டீல் பண்ணிட்டு வரேன். இந்த பாகிஸ்தான் ராணுவத்துக்கு நான் என்ன சொல்லிக்கிறேன்டா, ஏன்னா பாகிஸ்தான் அரசாங்கம் தான் சொல்லணும், நீ என்ன பாகிஸ்தான் ராணுவம்னு சொல்றேன்னு கேட்கிறீங்களா? இந்த அரசாங்கம்னா உண்மையான அரசாங்கமா ராணுவம் தான், ஓகேவா? சோ அதனால சொல்றேன், இந்த பாகிஸ்தான் ராணுவத்துக்கு நான் என்ன சொல்றேன்னா, முதல் உங்க நாட்டு மனுஷனை பாருங்களா. நீ வந்து இந்தியா மேல செலுத்துற கவனத்தை ஓ நாட்டின் மீது செலுத்திருந்தா கூட இன்னொரு எங்கேயோ போயிருப்பீங்களா. தீவிரவாதிகளை வளர்த்து விட்டு அடைக்கலம் கொடுத்த இந்தியாவுக்கு தொந்தரவு கொடுக்க வேண்டும் என்பதற்காக. ஆனா அவங்க இப்ப உனக்கு எதிராக மாறி ஓ இடத்துல பொதுமக்கள் கூடுற இடத்துல குண்டு வச்சுக்கிட்டு திரியிறாங்க. நீ ஒவ்வொரு தடவையும் தீவிரவாதிகளை வந்து உள்ள உள்ள அனுப்பி வச்சுடுற. இவங்க ஒவ்வொரு தடவையும் உள்ள வந்தனாலேயே இங்க ஒருத்தவங்க வந்து மேல வந்து உட்காந்துட்டாங்க. இவங்க வந்து மேல வந்து உட்காந்துக்கிட்டு எங்களுடைய தாலியை அறுத்துட்டு இருக்காங்க, நாங்க பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம். இவங்க எப்படா கீழே இறங்குவாங்க நம்ம எதிர்பார்த்தீங்கன்னா, இவன் இந்த பாகிஸ்தான் ராணுவம் விடுறதா இல்ல, அவ்வளவு சீக்கிரத்துல கீழே இறங்க விட்டுருவாங்களா, எப்படி கீழே இறங்குறாங்கன்னு பார்ப்போம்ட்டு ஒவ்வொரு தடவையும் தீவிரவாதிகளை உள்ள அனுப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. அது அவங்க சாதகமாக போய் முடிகிறது. அதை வச்சு அவங்க வந்து இன்னும் மேலதான் இருந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு கீழே இறங்க விருப்பம் இருந்தாலும் இந்த பாகிஸ்தான்காரங்க, பாகிஸ்தான் ராணுவங்காரங்க விட மாட்டாங்க. நீ மேலதானே இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த பாகிஸ்தான் ராணுவம் ஒத்த காலம் இருந்துட்டு இருக்காங்க. என்னத்த சொல்றேன்னா, முத உன் நாட்டு மசுரை பாரு, சும்மா தேவையில்லாத விஷயத்த வந்து நீ செஞ்சுக்கிட்டு இருக்காத. அதனால இங்க உள்ள மக்களுக்கும் பிரயோஜனம் இல்ல, ஓ நாட்டில் உள்ள மக்களுக்கும் வந்து பிரயோஜனம் இல்ல. சரி, இப்ப விஷயத்துக்கு வந்துடும். எங்க பகல்காம் தாக்குதலுங்க, தீவிரவாதி என்ன செஞ்சுறாங்க, பாகிஸ்தான்ல இருந்து இந்தியாவுக்குள்ள வந்துடுறாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடியோ இல்ல ஒரு மாசத்துக்கு முன்னாடியோ வந்துடுறாங்க. வந்து இந்தியாவுக்குள்ளதான் ஹாயா சுத்தி திரியிறாங்க. அன்னைக்கு ஒரு நாள் என்ன செய்யறாங்க, சுற்றுலா பயணிகள் கூட்ட கூட்டமா கூடுற இடத்துக்கு கன்னோட அந்த நாலு பேர் வராங்க. வந்து அங்க பொறுமையா எல்லாரும் ஆறு மாற விசாரிச்சு, நீ இந்தா முஸ்லிமா, இந்தா போட்டு தள்ளுறா இப்படின்னு பொறுமையா விசாரிச்சு இந்துவான்னு கேட்டு சுட்டு கொன்னுட்டு ஹாயா எல்லையை கடந்து தப்பிச்சு போயிட்டாங்க. இவங்க சுட்டு கொன்னுட்டு போன ஒன்றரை மணி நேரம் கழிச்சுதான் பாதுகாப்பு படை வீரர்கள் அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. இந்த லட்சணத்துல இந்தியாவுடைய பாதுகாப்பு பணி இருந்திருக்கின்றது.
உம் பாதுகாப்பு பணியில் மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு குறைபாடு இருந்திருக்கிறது. இந்தியா மட்டும் தன்னுடைய பாதுகாப்பு பணியை வலுவாக மேற்கொண்டு இருந்தது எனில், இந்த மாதிரி பெரிய ஓட்டையை விட்டு வைக்காமல் இருந்தது எனில், அவங்க இந்தியாவுக்குள்ள வந்தப்பே அவங்க வந்து கொண்டு மண்ணோட மண்ணா புதைச்சிருந்திருக்கலாம். அந்த அப்பாவிகளோட உயிரையும் காப்பாற்றி இருந்திருக்கலாம். சோ உண்மையிலேயே அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக, பாதுகாப்பு தாக்குதல் வந்து கொல்லப்பட்ட மக்களுக்காக உண்மையிலேயே ஒருத்தன் வந்து பேசுகிறான் எனில், அவன் வந்து கண்டிப்பா அந்த தீவிரவாதிகளுக்கு உதவி பண்ணி கொண்டு இருக்கிற பாகிஸ்தான் அரசனையும் பார்த்து நாக்க புடுங்குற மாதிரி, ராணுவத்தையும் பார்த்து நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி கேட்பான். அதே சமயத்துல இங்க ஒரு பெரிய பாதுகாப்பு குறைபாடு இருந்துச்சுல, பாதுகாப்பு வந்து பெரிய ஓட்டை இருந்துச்சுல, அதற்கு காரணமான இந்திய ஒன்றிய அரசையும் நோக்கி நாக்க புடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்காத கூட ஒரு கேள்வியாவது கேட்பான். இப்படி கேட்கிறவன் தான் உண்மையிலேயே வந்து அந்த பாதிக்கப்பட்ட அந்த பகல்காம் தாக்குதலில் உயிரிழந்த மக்களுக்காக உண்மையிலேயே தன்னுடைய மனசுல இருந்து பேசுபவன், ஒரு உண்மையான அரசியலை வந்து பண்ணுபவன். சோ இப்படி செய்யறதை விட்டுட்டு எவெல்லாம் வந்து இந்த பாதுகாப்பு குறைபாடு குறித்து ஒரு வார்த்தை கூட தெரிவிக்க மறுக்கிறானோ, இந்த பாதுகாப்பு குறைபாடு குறித்து ஒரு கள்ள மௌனம் வந்து சாதிக்கிறானோ, இந்த பாதுகாப்பு குறைபாடை பற்றி பேசாமல் அதற்கு காரணமான நோக்கி ஒரு கேள்வி கூட கேட்காம பொத்திக்கிட்டு இருக்கிறானோ, அது எவனா வேணா இருந்துட்டு போகட்டும், இந்திய கிரிக்கெட் வீரர்களா இருந்துட்டு போகட்டும், இல்ல எந்த மசரா வேணாலும் இருந்துட்டு போகட்டும், இந்த பாதுகாப்பு குறைபாடு என்கிற ஒரு சப்ஜெக்டே வந்து தவிர்த்துட்டு தாக்குதல் குறித்து மட்டும் அவன் பேசிக்கிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அங்க வந்து அவன் வந்து ஒரு கேடுகெட்ட அரசியலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். தன்னுடைய சுய ஆதாயத்திற்காக, லாபத்திற்காக பகல்காம் தாக்குதல பலியான மக்களை வைத்து ஒரு கேடுகெட்ட அரசியலை வந்து செய்து கொண்டே இருக்கிறான் தவிர, இவன் வந்து அந்த பகல்காம் தாக்குதல் கொல்லப்பட்ட மக்கள் குறித்து உண்மையிலேயே இவனுக்கு எந்த ஒரு வருத்தமும் எந்த ஒரு மசரும் இவனுக்கு வந்து இருக்க போறதில்லை. இதுதான் வந்து மறுக்க முடியாத ஒரு உண்மை. ஸோ இவன் வந்து இந்த பகல்காம் தாக்குதல வந்து பலியான மக்களுக்காக உண்மையிலேயே இவன் மனசுல இருந்து பேசுறவனா இருந்திருந்தா அந்த பாதுகாப்பு குறைபாடு குறித்தும் ஒன்றிய அரசை நோக்கி வந்து கேள்வி கேட்டு இருந்திருப்பாங்க இந்த இந்திய கிரிக்கெட் வீரர்கள். சோ இந்த மாதிரி நீ வந்து இந்த பாதுகாப்பு குறைபாடு குறித்தும் ஒன்றிய அரசை நோக்கி நாக்க புடுங்க மாதிரி கேள்வி கேட்டு இருந்து இந்த ஒரு மாதிரி பாகிஸ்தானோட மேட்ச் விளையாண்டு கை கொடுக்காம போயிருந்தா கூட, இல்ல ஆசியா கோப்பை தொடரே நீ வந்து புறக்கணித்திருந்தா கூட, நீ உண்மையிலேயே அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பேசின, அவர்கள் பக்கம் நின்று நீ உண்மையான ஒரு அரசியலை செய்த அப்படின்னு நானே சொல்லியிருப்பேன். அப்ப எவனாவது வந்து உங்ககிட்ட வந்து ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸா பாருங்கடா, நீங்க கை கொடுத்திருக்க வேண்டும், ஏன் கை கொடுக்கலன்னு சொல்லியிருந்தா, அப்படி சொல்றவனை எதிர்த்து நான் நாக்க முழுக்கமா நாலு கேள்வி கேட்டிருப்பேன். அப்படிதான் நான் கையெல்லாம் கொடுக்க முடியாதுடா அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். ஆனா நீ என்ன மசரை செஞ்ச, பாதுகாப்பு குறைபாடு குறித்து ஒரு வார்த்தை மசர கூட தப்பி தவறி கூட உன் வாயிலிருந்தே வரல. இந்த லட்சண கூந்தல்ல வந்து கை கொடுக்க மாட்டாங்களா கேட்டா வந்து எங்க மக்களுக்காக நிற்கிறோம், அவர்களுக்காக வந்து இந்த முறையில எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். இந்த கேடுகட்ட போலித்தனமான ஒரு நீலி கண்ணீர் ஒரு டிராமா அரசியல் மசருக்கு மட்டும் குறைச்ச இல்லை என்கிட்ட. நான் என்ன சொல்றேன், நீங்க கிட்ட இந்த இந்திய வீரர்கள் கிட்ட, இந்திய அணி கிரிக்கெட் வீரர்கள் கிட்ட நல்ல கேடுகட்ட அரசியல் பண்றீங்களா, போலித்தனமான நீலி கண்ணீர் டிராமா அரசியலும் நல்லா பண்றீங்களா, அப்புறம் ஏன் இன்னும் இந்திய கிரிக்கெட் அணியில வந்து விளையாண்டுட்டு இருக்கீங்க? அங்க உங்களுடைய எதிர்காலம் இல்ல. உங்களுக்கு எதிர்காலம் வந்து கௌதம் கம்பீர் வந்து முன்னாடி ஒரு பார்ட்டியில சேர்ந்தாருல, அப்புறம் இந்தியாவுக்கு திரும்ப வந்துட்டாரு கோச்சா. ஸோ அந்த பார்ட்டியில தான் உங்களுக்கு எதிர்காலம் இருக்கு. அவர்கள் உங்களை மாதிரி கலிசடைகள் தான் தேவை, எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்காங்க. சோ அதனால இந்தியாவுக்காண்டி விளையாட விட்டுட்டு விளையிட்டு அந்த பார்ட்டியில போய் சேர்ந்து ஒரு டேலண்டை காட்டு, உன் கேடு கட்ட அரசியலா அங்க பண்ணு, அங்கதான் உனக்கு எதிர்காலமும் இருக்கு, எல்லா மசரும் இருக்கு. சோ நீ தயவு செய்து இந்திய கிரிக்கெட் அணியில இருந்து விளையிட்டு அந்த பார்ட்டியில போய் சேர்ற வேலை மசர பாரு. சோ நான் சொல்றதை செய், அவ்வளவுதான் நம்மளால சொல்ல முடியும். அவ்வளவுதான் மக்களை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்மளுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye guys.